இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 3-ம் பத்து 7-ஆம் திருமொழி. திருவாலி பாசுரம் தான் இது. இதுக்கு ஒரு பூர்வ அவதாரிகை இருக்கு, இன்ட்ரோடக்ஷன். உடன் போக்கி சென்ற தலை மகளை குறித்து தாய் இறங்கி கூறிய பாசுரம். என்னாச்சு கற்பனை பண்ணிக்கோங்க. அம்மாவுக்கு முன்னாடியே ஒருத்தர் வராரு, அவரோட பொண்ணை கை பிடிச்சிக்கிறாரு, கூட்டின்னு போயிடுறார். அம்மா என்ன பேசுவா அப்படிங்கிறது தான் இந்த பதிகம். புரிஞ்சுதா? அவர் திருவாலி பெருமாள்னு அம்மாவுக்கு தோன்றது. முதல் பாசுரம். கள்வன் கொள்யான் அறியேன் கரியான் ஒரு காளை வந்து வள்ளி மருங்குல் எந்தன் மடமானினை போதவென்னு வெள்ளி வளை கைப்பற்ற பெற்றதாயரை விட்டகன்று அள்ளல் அள்ளல் அம்பூங்கழனி அணியாளி புகுவர்களோ. உங்களுக்கு புரியுறது? கள்வன் போல் ஒருத்தன் வந்தான், வெள்ளி வலை போட்டுருக்கான் தன்னோட பொண்ணு, அவ கையை பற்றினான், அம்மா விட்ட அன்றாள் பெண். இவர்கள் இருவரும் அணியாளி புகுவர்களோ, அணியாளிக்கு போவாங்க. இந்த பாசுரத்தை பற்றி பதியத்தை பற்றி பேசுகிற போது உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்னு ஆரம்பிக்கிற திருக்கோளூர் பாசுல திண்ணம் என் மகள் போய் சேர்வது திருக்கோளூரே அப்படின்னு திருக்கோளூர் பாசுரத்தில் நம்மாழ்வார் நிச்சயமா திண்ணம் நிச்சயமா என் பெண் திருக்கோளூருக்கு தான் போயிருப்பான்னு சொல்லுவார். இவர் சந்தேகத்தோட சொல்றார். என்ன சொல்றார்? புகுவார்களோ, புகுவர் தனியாக போறா அந்த பொண்ணு, இந்த பொண்ணு தன்னோட காதலனோட போறான். அதான் வித்தியாசம். புரிஞ்சுனா? சரி பார்க்கலாம் ஒன்றுன்னா. கள்வன் கொள்யான் அறியேன், இவன் திருடனா எனக்கு தெரியாது. கரியான் ஒரு காளை வந்து, கருப்பா இருக்கான், ஒரு பெரிய காளை மாதிரி வந்தான். பள்ளி மருங்குல் எந்தன் மடமானினை போதவென்னு, வள்ளினா கொடி போன்ற இடுப்பை உடைய என்னுடைய இளம் மானினை, என்னுடைய பெண்ணை போதவென்னு போன்னு சொன்னான். என்னோட போன்னு சொல்றான். போதவென்னு என்னோட கிளம்புவா அப்படின்னு அர்த்தம். போதவென்னு வெள்ளி வளைக்கை பற்ற, வெள்ளியான வளை போட்டுருக்கான், அதை படிச்சுட்டான். முடிச்சு தாயரை பெற்றதாயரை விட்டகன்ற பெட்டதாயரை விட்டு அகன்று அள்ளல் அம்பூங்கழனி, அள்ளன்னா சேறு நிறைந்த அழகிய வயல்களை உடைய அணியாளி புகுவர்களோ, அணியாளி திருவாலிக்கு போவார்களா இவர்கள். இவளுக்கு எந்த சந்தேகம்னா ஊரில் பக்கத்தில் இருக்கிற ஊர் திருவாலி தான். அதனால அவர் பார்த்து அம்மா பார்க்குறா பொண்ணை கூட்டின்னு போகிறான்னு. அதனால இவ்வளோ அசௌகரியம் இருக்கா. தாயாரை விட்டாங்கன்றான்னா அந்த பெண்ணுக்கும் இஷ்டம், அதனால தான் போச்சு, இல்லாட்டி போகாது. புரிஞ்சுங்க?
சேர்ந்து முடியாமா? கள்வன் கொல் யான் அறியேன் கரியான் ஒரு காளை வந்து பள்ளி மருங்குல் எந்தன் மடமானினை போதவென்னு வெள்ளி வழக்கை பற்ற பெற்ற தாயரை விட்ட அன்று அள்ளல் அம்பூங்கழனி அணியாளி புகுவர்களோ. பண்டி இவன் ஆயர் நங்காய் படிரன் புகுந்து என் மகள் தன் தொண்டையஞ்செங்கனிவாய் நுகர்ந்தானை உகந்து அவன் பின் கண்டை உன் கண்மிளிர கிளிபோல் மிரற்றி நடந்து வண்டமர் கானல் மல்குல் வயலா மல்கும் வயலாலி புகுவர்களோ. இந்த வயலாலி புகுவர்களோங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என்ன புகுவர்னு ப்ளூரலாக போட்டிருக்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து போவாளான்னு அர்த்தம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. பண்டு இவன் ஆயன் நங்காய் தம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்கிறான், இவன் முன்னாடி ஆயனாக இருந்தான், ஆயர் குலத்தில் பிறந்தவன் இவன். கிருஷ்ணனை சொல்றான், பண்டி இவன் ஆயன் நங்காய் படிரன், நிறைய தப்பு பண்றவன் இவன். படிரன் நிறைய தப்பு, படிரனான் செய்தேன், நிறைய தப்பு பண்றோம், திருட்டுக்காரன் நிறைய பண்றவன். படிரன் புகுந்து என் மகன் தன் தொண்டை என் செங்கனிவாய் நுகர்ந்தானை. அவன் வாயில முத்தம் கொடுத்துட்டான். அந்த தொண்டை அஞ்சங்கனிவாய் நுகர்ந்தானை உகந்து. என்னோட பெண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டான். உகந்தது, இந்த உகந்தது யார் இங்க? இந்த பெண்ணு, இவனோட பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டான்னு அர்த்தம். திருப்பி படிக்கிற பண்டி இவன் ஆயன் நங்காய் படிரன் புகுந்து என் மகள் தன் தொண்டையங் செங்கனிவாய் நுகர்ந்தானை உகந்து அவன் பின் கண்டை உன் கண்பிளிர, பல கண்ணெல்லாம் பளபளப்பு இருக்கு, கண்டை உன் கண்பிளிர கிளிபோல் மிழற்றி, கிளி போல பேசிட்டு போறான் அவனோட. புரியுதா? ரொம்ப சந்தோஷத்தோட போறான், அவனோட பேசிட்டும் போறான். அவன் இவளை இழுத்துன்னு போல, கூட ஆசையா போறாங்கிறத இப்படிலாம் இருக்காரு. அவள் பின் கொண்ட அவன் பின் கண்டை உன் கண் மிளிர கிளிபோல் மிழற்றி நடந்து வண்டமர் கானல் மல்கும். வண்டமர்னா வண்டுகள் நிறைந்திருக்கிற பொழில்கள் அதிகமாக இருக்கிற வயலாலி புகுவர்களோ. கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? பண்டு இவன் ஆயன் நங்காய் படிரன் புகுந்து என் மகள் தன் தொண்டையஞ்செங்கனிவாய் நுகர்ந்தானை உகந்து அவன் பின் கண்டை உன் கண்மிளிர கிளிபோல் மிழற்றி நடந்து பண்டவர் கானல் மல்கும் வயலாலி புகுவர்களோ. அஞ்சுவன் வெண்சொல் நங்காய் அறக்கரு குலப்பாவை தன்னை வெஞ்சின மூக்கறிந்த விரலோன் திரள் கேட்கில் மெய்யே பஞ்சிய மெல்லடி எம் பனை தோழி பறக்கழிந்து வஞ்சி அந்தன் புனைசூழ் வயலாலி புகுவர்களோ. அஞ்சுவன்னா நான் பயப்படுவேன். ஏன் பயப்படுவேன்னா அரக்கர் குலப்பாவை தன்னை வெஞ்சின மூக்கறிந்த விரலோன் வெண்சொல். அவனை பத்தின கதை கேட்கறதுக்கு எனக்கு பயம். ஏன்னா மூக்கறுத்துட்டான் அந்த பொம்னாட்டிக்கு, அவனோட இந்த பொண்ணு போறாங்கிற மாதிரி ராமாவதாரத்தை இப்படி மாற்றி சொல்றார். புரிஞ்சுல என்ன இது? அஞ்சுவன் வெண்சொல் நங்காய் அரக்கர் குலப்பாவை தன்னை வெஞ்சின மூக்கறிந்த விரலோன் திறம் கேட்கில். ராமன் எங்க அந்த தூரம் தெரியல, அவனை போட்டுக்கிறீங்க. இப்படிலாம் பண்ண மாட்டான் ராமன். மெய்யே பஞ்சிய மெல்லடி எம் பனை தோழி பறக்கழிந்து. உண்மையாலும் உண்மையாகவே பஞ்சு போன்ற மெல்லடிகளை உடைய என்னுடைய பனைத்தோழி, பெண்ணுடைய மூங்கிலை போன்ற தோளை உடைய என்னுடைய பெண் பறக்கழிந்து. ஊர்லாம் இருக்கிறவெல்லாம் எங்களை திட்டும்படியாக அர்த்தம். பறக்கழித்துனா மற்றவர்கள் ஏசும்படியாக. பறக்கழிந்து வஞ்சி அந்தன் புனை சூழ் அழகான குளிர்ச்சியான வயல்களை உடைய வயலாலி புகுவர்களோ. புரிய படிக்க வருதா? வஞ்சி அந்தன் பனை சூழ், வஞ்சி அந்தன் பனை சூழ் வயலாலி புகுவர்களோ. படிக்கலாமா? அஞ்சுவன் வெண் சொல் நங்காய் அரக்கர் குலப்பாவை தன்னை வெஞ்சின மூக்கறிந்த விரலோன் திறம் கேட்கில் மெய்யே பஞ்சிய மெல்லடி எம் பனை தோழி பறக்கழிந்து வஞ்சி அந்தன் வயலாலி புகுவர்களோ. ஏதவன் தொல் பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவன் ஆயவனூர் சொல்வீர்கள் சொலீர் அறியேன். மாதவன் தன் துணையா நடந்தாள் தடம் சூழ்புறவில் போது வண்டாடு செம்மல் புனலாலி புகுவர்களோ. ஏது அவன் தொல் பிறப்பு அறியேன். எனக்கு அவனுடைய அறியேன் கடைசி ரெண்டாவது நிலையில கடைசி இருக்கும், அவனுடைய பழைய பிறப்பு இது எனக்கு தெரியாது. இளையவன் எப்பயுமே இளைஞனாக இருப்பவன், எப்பவுமே யூத்ஃபுல்லாக இருப்பான் சுவாமி, எப்பொழுதுமே யௌவனமாக இருப்பவன் இளையவன். வளையூதி புரியுற? வளையூதினா புரியுற? சங்கை ஊதுகிறவன் இவர். புரிஞ்சுதா? வளையூதி புதுசாக ஒரு வார்த்தையை பார்க்குறோம். வளையூதி மன்னர் தூதுவன் ஆயவனூர், பாண்டவர்களுக்கு தூதுவனானான் அவன். சொல்லுவீர்கள் சொலீர், எனக்கு தெரியாது, சொல்லுவீர்கள் உங்களால் சொல்ல முடியும், நீங்கள் சொல்லுங்கள்ங்கிற. இவனுடைய தொல்பிறப்பு எனக்கு தெரியாதுன்னு நிறைய சொல்லிட்டா இவர். நீ உங்களுக்கு சொல்ல தெரியும், நீங்கள் சொல்லுங்கோ அப்படின்னு வித்தியாசமாக எழுதுற. நங்கன் தோழிகள்கிட்ட சொல்கிறான் அம்மா. திருப்பி படிக்கிறேன். ஏது அவன் தொல்பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவன் ஆயவனூர் சொல்வீர்கள் சொல்லீர் அறியேன். இதுவரையிலும் புரியுறது. மாதவன் தன் துணையா நடந்தாள். என்னுடைய பெண் மாதவனை தன்னுடைய துணையா ஏற்றுக்கொண்டு சென்றாள். மாதவனை லக்ஷ்மிக்கு ஏற்கனவே லக்ஷ்மியோடு சேர்ந்தவன் அர்த்தம். ஏற்கனவே லக்ஷ்மி இருக்கா, அதனால வருத்தம் எனக்கு. வேற யாராவது கிருஷ்ணனோட போனான்னா கூட வருத்தம் இல்லை. மாதவன் லக்ஷ்மியை விட்டு புரிய மாட்டார் இந்த ஆசாமி. மாதவன் தன் துணையா நடந்தாள். தடஞ்சூழ் புறவில் போது வண்டாடு. தடம் சூழ் சுற்றி இருக்கிற எல்லா இடத்திலும் பொழில் இருக்கு, நிறைய சோலைகள் இருக்கு. புறவில்னா சோலைகள். புறவில் போது வண்டாடு செம்மல். எப்பொழுதும் மலர்களில் வண்டுகள் இருந்து கொண்டே இருக்கும். செம்மல், செம்மல்னா புகழ்ச்சி, செம்மை வாய்ந்ததுன்னு புரிஞ்சுக்கலாம், புகழ்மிக்கன்னு புரிஞ்சுக்கலாம். செம்மல் புனலாலி புகுவர்களோ. புனலாலின்னா நல்ல நீர்நிலைகளை உடைய திருவாலிக்கு இவர்கள் போவார்களா அப்படின்னு கேட்கிறார். சேர்ந்து படிக்க முடியும், படிக்கலாமா? ஏது அவன் தொல் பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவன் ஆயவனூர் சொல்வீர்கள் சொல்லீரறியேன். மாதவன் தன் துணையா நடந்தாள் தடஞ்சூழ் புறவில் போது வண்டாடு செம்பல் புனலாலி புகுவர்களோ. தாய் எனை என்று இறங்காள் தடந்தோழி தனக்கமைந்த மாயனை மாதவனை மதித்து என்னை அகன்ற இவள் வேயன தோள் விசிறி பெடையன்னமென் பெடை அன்னமென நடந்து போயின பூங்குடியாள் புனலாலி புகுவர்களோ. தாய் என என்று இறங்காள். என்ன வந்து அம்மான்னு நினைச்சு வருத்தப்பட மாட்டான். தாய் என என்று இறங்காள் தடந்தோழி தனக்கமைந்த மாதவனை மாதவனை மதித்து, தனக்கு காதலனாக அமைந்த இந்த மாயவனை மாதவனை மதித்து என்னை அகன்ற இவள், என்னை விட்டு பிரிந்த அவள். சாதாரண அர்த்தம் நல்லா புரியுது. தாய் எனை என்று இறங்காள் தடந்தோழி தனக்கமைந்த மாயனை மாதவனை மதித்து என்னை அகன்ற இவள் வேகனத்தோள் விரிசினி படையன்ன படையன்ன படை அன்னமென நடந்து, படை பெண் அன்னம் போல நடக்கிறாள் அவள். வேயனத்தோள்னா மூங்கில் போன்ற தோளை உடைய, விசிறியெல்லாம் இறக்கைகளை உடைய படை அன்னம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். விசிறி படை அன்னம் என நடந்து போயின பூங்குடியாள். இப்படி என்னை விட்டு போய் போன இந்த பூங்குடியாள் புனலாலி புகுவர்களோ. அவ பெருமாளோட சேர்ந்து திருவாலிக்கு போவாளோன்னு கேட்கிறான். சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். தாயென என்னை இறங்காள் தடந்தோழி தனக்கமைந்த மாயனை மாதவனை மதித்து என்னை அகன்ற இவள் வேயந்தோள் விசிறி பெடை அன்னம் என நடந்து போயின பூங்குடியாள் புனலாலி புகுவர்களோம்.